8ஆம் வகுப்பு மாணவியை பள்ளி வளாகத்திலேயே கழிவறையில் வைத்து அடுத்தடுத்து 3 ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை அதே பள்ளியைச் சேர்ந்த 3 ஆசிரியர்கள் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இதில் அந்த மாணவி ஒரு மாதம் கருவுற்றிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் இந்த வழக்கை பத்தி படிக்க படிக்க நிறைய அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கு. இருந்தாலும் இதுல ஒரு பாராட்டக்கூடிய விஷயமும் இருக்கு. என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஒன்றில் தான் இந்த ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அந்த பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு கொடூரம் நிகழ்ந்திருக்கு. அதே பள்ளியை சேர்ந்த 3 ஆசிரியர்கள் சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3 ஆசிரியர்கள் அந்த மாணவிக்கு
கடந்த ஜனவரி 2ஆம் தேதியன்று பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய கழிவறையில் வைத்து 3 ஆசிரியர்களும் அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி சீரழித்திருக்கிறார்கள்.
இதை அந்த மாணவி சம்பவம் நடந்த சில நாட்களிலேயே அங்கிருந்த ஆசிரியர்களிடம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க 3 பேரால எனக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு. ஆனால் அந்த ஆசிரியர்களிடம் அந்த மாணவி கொடுத்த புகார் அப்படிங்கிறது எடுபடவே இல்லை. அதை அவங்க யாரும் கன்சிடரே பண்ணலை அப்படின்றது இன்னுமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அதன் பிறகு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான அந்த மாணவி கர்ப்பமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால அவங்க ஒரு மாசம் பள்ளிக்கே வரல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரினுடைய செயல் தான் ரொம்பவே ஆச்சரியத்தையும் பாராட்டக்கூடிய வகையிலையும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஏன் இந்த 8th standard படிக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் கிளாஸ்ல இந்த பொண்ணு மட்டும் ஒரு மாசமா வரலையே என்ன அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருந்திருக்காங்க. ஆசிரியர்கள் தரப்புல இருந்து எந்தவித சரியான பதிலும் இல்லை. அந்த தலைமை ஆசிரியர் உடனடியாக அந்த பெண்ணினுடைய வீட்டை தேடி கண்டுபிடித்து அந்த சிறுமியினுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போய் ஏன்பா நீ பள்ளிக்கூடத்துக்கு வரல அப்படின்னு அங்க அவளுடைய பெற்றோர்கள்கிட்டையும் அந்த பெண்கிட்டையும் கேட்கறாங்க. அப்பதான் அந்த தலைமை ஆசிரியருக்கு இந்த தகவல் தெரிய வருது. ஒரு மாதத்திற்கு முன்பே அந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணமானவர் 3 பேர் அதே பள்ளியில் இன்னமும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண் ஒரு மாதமாக கருவுற்றிருந்து அதை அபார்ட் பண்ணிருக்கிறாங்க. கருக்கலைப்பு செய்ததாலதான் அந்த பெண் பள்ளிக்கு வரவில்லை அப்படின்ற ஒரு தகவல் தெரிய வருது. இதை கேட்டு அதிர்ந்த தலைமை ஆசிரியர் உடனடியாக இதை வெளிக்கொண்டு வர்றாங்க. அந்த தலைமை ஆசிரியர் அந்த நேரடியாக அந்த பெண்ணினுடைய வீட்டிற்கு போய் கேட்கலன்னா இப்ப வரைக்கும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஏற்கனவே நடந்து ஒரு மாதம் ஆயிருக்கு. அந்த ஆசிரியர்கள் வழக்கம் போல பணிக்கு வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பெண் தரப்பிலிருந்து புகாரும் அளிக்கப்பட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஏன்னா தலைமை ஆசிரியர் காதுக்கே போகல அப்படின்னு சொல்லப்படுது.
யதார்த்தமா அந்த தலைமை ஆசிரியர் ஒரு மாசம் அந்த பொண்ணு வரலையே அப்படின்னு வீட்டுக்கு போய் கேட்ட பிறகுதான் இந்த அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கு. உடனடியாக இப்போ இந்த செய்தி பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இந்த நிலையில தான் அந்த பள்ளியில மாணவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிய சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷ் அப்படிங்கிற 3 ஆசிரியர்களை தற்பொழுது பணியிடம் நீக்கம் செய்து அரசு உத்தரவிட்டிருக்கிறது. காவல்துறை தரப்பிலிருந்து அவங்க 3 பேரையும் கைது செய்து DNA பரிசோதனை எல்லாம் தற்போது மேற்கொள்ளப்படவிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, மாணவியினுடைய பெற்றோரும் உறவினரும் அவ்வளவு கோபமாக இருப்பதை பார்க்க முடியுது. எங்க பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு உங்களை நம்பி படிக்க அனுப்புனா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த 3 பேரையும் எங்க கிட்ட ஒப்படைங்க, நாங்க அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கிறோம் அப்படின்னு கோபத்தினுடைய உச்சியில இருக்கிறாங்க. அந்த கோபம் கண்டிப்பா நியாயமானதுதான். பெண் பிள்ளைகளை அதுவும் அரசு பள்ளியிலேயே இதே மாதிரியான ஒரு கொடூரம் நிகழ்வது அப்படிங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. பெண் பிள்ளைகளை இப்போதுதான் எல்லா தடைகளும் உடைத்து அவங்க வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. பள்ளிக்கூடம், அதாவது அடிப்படை கல்வி பயிலக்கூடிய அரசு பள்ளி வளாகத்திலேயே பெண் குழந்தைக்கு இப்படி ஒரு கொடூரம் நிகழ்ந்திருப்பது அப்படிங்கிறது பெற்றோர்கள் மத்தியில மட்டும் இல்லாம கேட்பவர்களையே உறைய வைக்கக்கூடியதாகத்தான் இருக்கு. அந்த அடிப்படையில தற்போது அந்த கிருஷ்ணகிரி பள்ளி வளாகத்திலேயே போராட்டம் வெடித்திருக்கிறது. அவரை எங்க கிட்ட கொடுங்க, நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம் அப்படின்னு அந்த மக்கள் போராட்டத்திலையும் சாலை மறியல் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் சட்டத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள், பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பணியிடை நீக்கம் மட்டுமே தீர்வா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இப்போ அவங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த வழக்கெல்லாம் கொஞ்சம் பரபரப்பு அடங்கியதன் பிறகு வேற ஏதாவது ஒரு மாவட்டத்துல அவங்க டிரான்ஸ்பர் வாங்கிட்டு அங்கேயும் போய் பணியை தொடர்ந்து இதே மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது போன்ற ஆசிரியர்களை கடுமையாக தண்டிக்கக்கூடிய வகையில வேலையை விட்டே தூக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கு. அதையும் விட கடுமையான சிறை தண்டனை, மரண தண்டனை வரைக்கும் இவர்களா வழங்கலாம் அப்படிங்கிறது கோபத்தில் அந்த மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கு. இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோரு தரப்பிலிருந்தும் வைக்கப்படக்கூடிய கோரிக்கையாக இருக்கு. இன்னும் அந்த பள்ளியில் வேறு ஏதேனும் மாணவிகளுக்கு இது போன்று பாலியல் துன்புறுத்தல் நிகழ்ந்திருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுது. அந்த ஆசிரியர்கள் ஏன் அதை வந்து தலைமை ஆசிரியருக்கு தெரியப்படுத்தல, இல்ல அந்த மாணவிகிட்டமோ அந்த ஆசிரியர்களிடமோ ஏன் அதை பத்தி கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சக ஆசிரியர்களுக்கு இது தெரிந்திருந்துமே கூட ஏன் அதை வந்து அந்த மாணவியின் பக்கம் யாரும் நிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இந்த 3 ஆசிரியர்கள் இது வேற யாராவது பண்ணியிருந்தாங்க கூட, அதாவது ஏதோ ஒரு குற்ற பின்னணி இருப்பவர்கள் செய்திருந்தால் கூட அவர்களுடைய தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஆசிரியர்கள் மாணவர்களை மாணவிகளை நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இப்படி செய்திருப்பதுதான் எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அப்ப எப்படி அடுத்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு பெற்றோர் நம்பி அனுப்புவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த 3 ஆசிரியர்களுக்கும் என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும், அடுத்து இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க எந்த தண்டனையை அரசுக்கு பரிந்துரை செய்வீர்கள் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.